Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது கரிநாள் பற்றிய ஒரு பதிவு. இந்த கரிநாள் பற்றி பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அதுல சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. கரிநாள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏதோ ஒரு தீண்டத்தகாத ஒரு நாள், அந்த மாதிரியான ஒரு நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டாம். அந்த நாள்லயும் சில ஒரு பல பயனுள்ள விஷயங்களை நம்ம பண்ண முடியும். அப்போ எந்த ஒரு நாளும் கெட்ட நாள் அப்படிங்கிறது கிடையாது. கரிநாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் இந்த பூமியில, அதாவது சூரியனோட ஒளி கதிர் வீச்சானது அன்றைய நாள்ல இந்த பூமியில இருக்கிற உயிரினங்கள் மேல படுது. அப்போ அந்த தீட்சண்யமான கதிரவனோட பார்வை நம்ம மேல விழுகிறதுனால நம்ம உடல்லையும் சரி மனசுலயும் சரி கொஞ்சம் தன்மை, ஒரு மாறுபட்ட தன்மை உருவாகுது. அதனால இந்த நாள்ல பெரும்பாலும் நல்ல காரியங்களை வந்து தவிர்க்கிறாங்க. திருமணம் போன்ற விஷயங்கள் தவிர்க்கப்படுது. சுப காரியங்கள் மற்றும் புதிய முயற்சிகள் இதெல்லாமே வந்து இந்த கரிநாள்ல தவிர்க்கப்பட வேண்டியதுதான். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சோ அப்போ நல்ல காரியங்களுக்கு எடுக்க வேண்டாம் இந்த கரிநாளை. இப்ப இது வந்து கேலண்டர்லயே நமக்கு தெரியும், எந்தெந்த நாட்கள் கரிநாட்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும், அதை நம்ம பார்த்துக்கலாம். சோ புதிய முயற்சிகள் நல்ல முயற்சிகள் வேண்டாம். ஆனா நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்த, எந்த ஒரு செயல் இனி நடக்கக்கூடாது, இனி இது வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து வரக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறோம். அதாவது தீர்க்க வேண்டிய விஷயங்கள், முடிக்கப்பட வேண்டிய விஷயங்கள், இதெல்லாம் தொடர வேண்டாம், இந்த மாதிரியான சம்பவங்கள் திருப்பி நடக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம எதெல்லாம் நினைக்கிறோமோ, எந்தெந்த காரியங்கள், குறிப்பா வந்து ஒரு மருத்துவமனைக்கு போறீங்க, அது வந்து இனிமே வந்து கொஞ்சம் தொடர்ந்து போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். இல்ல ஒரு கடனை நீங்க அடைக்க முயற்சி பண்றீங்க, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த கரிநாளை வந்து நீங்க பயன்படுத்தலாம். அதிகமான வெயில்ல நம்ம அலையிறது அப்படிங்கிறது கூடாது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா நாளை வந்து நீங்க வந்து இந்த நாளை முற்றிலுமா ஒதுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து எந்தெந்த விஷயங்கள் தீர்க்கணும், எந்த விஷயங்கள் தொடரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த செயல்களை செய்யறதுக்கு இந்த கரிநாளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதுல எந்த விதமான தவறும் இல்லை. நன்றி, வணக்கம்.